Hello guys, welcome back to S L Anime seven. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா renegad immortal next episode தான் கைஸ் பார்க்க போறோம். இந்த அனிமே விட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் நீங்க பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். மறக்காம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து வந்து இந்த எபிசோட பாருங்க. இது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இன்னமும் ஒரு சில அனிமேலாம் இருக்கும், மறக்காம அதை எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. பல பலன்னு பேசிக்கிட்டு இருக்காம டேரக்டா இன்னைக்கான எபிசோட்குள்ள போவோம். போன எபிசோடோட லாஸ்ட் நம்ம என்ன பார்த்துருப்போம், ஒரு வழியா ஹீரோ இவ்வளவு நாளா ஹெவன்லி தாவோயிசம்னா என்ன அப்படிங்கிறத கத்துக்கிறதுக்காக ஹியூமன் உருவுக்கு மாறி ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான். பட் இருந்தாலும் ஹீரோ அந்த இடத்துக்குள்ள கத்துக்கிற அந்த ஸ்டேஜ்ல உன்னோட பவர் இப்ப பத்தாது அப்படின்ட்டு ஒரு மாஸ்டர் ஹீரோவை திருப்பி அனுப்பிச்சு விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்குள்ள இருந்து கீழே வந்து அடுத்த நிமிஷமே ஹீரோ ஏஜென்ட் புரிஞ்சிருப்பான். அதுக்கப்புறமா ஹீரோவோட ஊரை சுத்தி எக்கச்சக்கமான பனிமழைகள்லாம் பெய்யுற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு எபிசோட் வந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல.
எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோ இருக்கக்கூடிய அந்த வீட்டை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அமைதியாக உட்காந்து சிலைகளை செதுக்கிட்டு இருக்கும்போது எக்கச்சக்கமான டோக்கன்கள்லாம் அந்த இடத்த சுற்றி பறந்து வந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு டோக்கன் ஹீரோவோட இடத்துக்கு வருது. ஹீரோ அதை உள்ள எடுத்துக்கிட்டு அடுத்த நிமிஷமே அதுல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துக்குள்ள நாலு விதமான செக்டர் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நாலு செக்டுகளும் சேர்ந்து இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய கல்டிவேட்டர்ஸை மூணு வகையா பிரிச்சு அவங்க எல்லாரையுமே வர்றதுக்காக கட்டளை இட்டிருக்காங்க. அதுவும் வரும்போது அவங்களா கூட ஒரு தோழரை கூட்டு வர மாதிரி அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோ அதை டெஸ்ட்ராய் பண்றான். இதை ஏற்க மறுக்கிறவங்க கண்டிப்பா இறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அது போட்டிருக்கு. பட் இருந்தாலும் ஹீரோ அதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. அது ஏதோ போர் நடக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பக்கம் பார்த்தா பனிப்பொழிவுகளால ஊர் மொத்தமாவே அழிஞ்சு கிடக்குதாமா. இந்த நாட்டு மக்களோட அழிவுக்காக தான் இந்த இடத்துக்குள்ள இந்த பனிப்பொழிவுகள் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மேல இருக்கக்கூடிய ஃபார்மேஷன் தான் மொத்தத்துக்கும் காரணம். அதை தடுக்கிறதுக்காக எல்லாருமே ட்ரை பண்ணாங்களாமா. அந்த ஃபார்மேஷனுக்கு மேல ஒரு ஃபார்மேஷன் அமைச்சு அதை தடுக்கலாம்னு நினைச்சாங்க. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள யாராலையும் அதை தடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல மக்கள் எல்லாருமே இறந்துகிட்டு இருக்கிறதுனால பெருசா மெஜஸ்டி அப்படிங்கிறது தேவையில்லாத மக்கள் எல்லாத்தையுமே இந்த இடத்துக்குள்ள வந்து இடம்பெயர ஆரம்பிச்சாங்க. எதுக்காகனா வேலைகளுக்காக. கட்டையில பிரகாரம் பணிகளை சுத்தம் பண்ற வேலையை ஒழுங்கா செய்யலைன்னா அவங்க எல்லாருக்கும் கடுமையான தண்டனை விதிக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமா அந்த இடத்துக்குள்ள குட்டி பையன் அவனோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. ஹீரோ அவங்க கிட்ட ஒரு டோக்கனை கொடுத்துட்டு இதை நீங்க கையில வச்சுக்கோங்க, இது உங்களோட பாதுகாப்புக்காக அப்படின்னு மாதிரி சொல்ல, சரி மாமா நான் போயிட்டு சீக்கிரத்துல வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள குட்டி பையன் சொல்றான். போகும்போதே பனிலாம் அதிகமா போயிது, வரகுகளை எடுத்து வைக்கிற வேலையை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே போறான். இந்த இடத்துக்குள்ள எல்லாருமே போங்க போங்க அப்படின்ட்டு வரட்டிக்கிட்டு கூட்டு போய்கிட்டு இருக்கானுங்க காவலாளிகள். பனியே ஒரு ஃபார்மேஷனால கொட்டிக்கிட்டு கிடக்கு. அந்த ஃபார்மேஷன் அடிக்க தெரியல, மக்கள்லாம் கூட்டு போயிட்டு பனியை சுத்தம் பண்ற வேலையை செய்ய வைக்கிறாங்களாமா. இந்த பக்கம் ஹீரோட வீடு அந்த இடத்துக்குள்ள தட்ட யாராவன் தட்டுறதுன்னு பாக்குறதுக்குள்ள ஹீரோ ஸ்டிக்கை வச்சு ஒரு தட்டு தான் அந்த இடத்துக்குள்ள இருந்து கதவும் ஓப்பன் ஆகுது. பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சுமார் பத்து வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்ல, ஆமா பத்து வருஷங்கள் ஆயிடுச்சு, ஆனா நான் உங்களை விட ரொம்பவே பின்தங்கிக்கிட்டே இருக்கேன், நீங்க இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்க மாதிரி தெரியுது. அதாவது இன்டென்ட் ரிலேமுக்குள்ள என்னால உள்ள கூட நுழைய முடியல, ஏஜ் இன்டென்ட்டை கூட நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போலயே. ஆசைன் சொல் ரிலேமுக்கும் கீழே இருக்கக்கூடிய ரிலேம்ல இருக்க எல்லாருக்குமே நீங்க செய்யற அந்த கலை பொருட்கள் ஒரு அரிய வகையான ம் பரவாயில்ல பரவாயில்ல, உங்களோட புரிதலெல்லாம் அப்பாற்பட்டதா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க கூடிய சீக்கிரத்துல உங்களோட இன்டென்ட்டை புரிஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹீரோவா உனக்கு அந்த சிலை வேணுமா என்ன? வேணும்னா எடுத்துக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ வந்துட்டு அந்த சிலையை கொடுக்க, இது ஒரு இன்டென்ட்லே மாதிரி இதை உபயோகப்படுத்தி கூட புரிஞ்சுக்கலாம் போல. அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் கோபத்தோட உங்களுக்கு ரொம்பவே நல்ல மனசு தான், என்னால இதை உபயோகப்படுத்திட்டு ஏஜ் இன்டென்ட்டை பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் ஏஜ் இன்டென்ட்டை கடை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் வந்ததுக்கான காரணமே வேற அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றவனும் உங்களுக்கு இந்த இடத்துக்குள்ள நடந்திருக்க எல்லா விஷயத்தையும் பத்தி தெரியும், அது மட்டும் இல்லாம கூட்டணிகளை பத்தியும் தெரியும்னு நினைக்கிறேன், அதான் இதை உங்ககிட்ட ஒப்படைக்க வந்தான். அது மட்டும் இல்லாம இதுல எல்லா வார்த்தைகளும் டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷனோட எனர்ஜியால பொறிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அவன் சொல்றான். ஹீரோவும் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருக்க, நான் அதை நிராகரிக்க விருப்பப்படல, நான் வாங்கிக்கிறேன், இருந்தாலும் மீதியை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்ல அவனோட எண்ணங்களும் நகர்வுகளும் ரொம்பவே வித்தியாசமான முறையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்றான். எந்த ஒரு விஷயத்தை சந்தாலும் வெளிப்படையா அவன் சண்டை போடுற அப்படிங்கிற மாதிரிலாம் செய்யல, மறைச்சுதான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட வீட்டு ஜன்னலை திறந்துட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கவனும் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு இந்த பனியை பார்த்தா எப்படி தெரியுது? இது என்னைய கேட்கிற, இந்த பனி பொழிவை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுது? மக்கள் அழிக்க வந்தது மாதிரி தெரியுது. எதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்பதான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த பணிகள்ல எக்கச்சக்கமான கில்லிங் எனர்ஜிஸ்லாம் இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா நார்த் போல் சைட்ல ஒரு பெரிய கிங்டம் இருக்கான், அதாவது ஸ்னோ வேலி அப்படிங்கிற ஒரு வேலி. அந்த வேலையை சேர்ந்த மக்கள் ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னா டெலிபோர்டேஷன் ஃபார்மேஷன் மூலியமா இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷனை உருவாக்கி தாக்க போற அந்த கிங்டத்து மேல எக்கச்சக்கமான பனிப்பொழிவுகளை ஏற்படுத்துவாங்க. இதன் மூலியமா கிங்டம் வீக் ஆகும். வீக் ஆகிற நேரத்துக்கே சரியான நேரத்தை பார்த்து அவங்க தாக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஐஸை ஒரு ஸ்டீல் மாதிரி மாத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கான். இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வலிமையை தருதான், அதனாலதான் இந்த மாதிரியான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எதுக்கு உங்ககிட்ட இந்த அளவுக்கு சொல்றேன்னா, நான்கு கூட்டணிகள்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்க நாசைன் சோல் ரிலீம்ல இருந்தாலும் இன்டென்ட்டை நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க. கூடிய சீக்கிரத்துல உங்களால டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைஞ்சிட முடியும். சண்டையில உங்களோட சக்தி எங்க கிட்ட இருந்துச்சுன்னா அது ரொம்பவே மகத்துவமானதா இருக்கும், எங்களுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்து சொல்ல ஹீரோ எனக்கு எதுலையுமே சேர விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆசைகளை தூண்டுறதுக்காக நான்கு பிரிவோட கூட்டணிகள்ல இருந்து உங்களுக்கு முக்கியமான நிறைய பதவிகளை தரோம். நான்கு பிரிவோட கூட்டணிகள் இருந்து பதவிகளை தரும்போது உங்களால டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைய முடியும். முக்கியமான தலைவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நேரடியான அந்த சப்போர்ட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ கிட்ட ஆசை வார்த்தைகளை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க. இவ்வளவு ஒருத்தர் தான் சொன்ன நீ ஒரு விஷயத்தை மறந்து இருக்கேன்னு நினைக்கிறேன். நோவேலையை சேர்ந்தவங்க இங்க இருந்து ஆயிரக்கணக்கான மைல் தொலைவில் இருக்காங்க. அவங்க எதுக்காக வீணா இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய நான்காவது நிலை கல்டிவேட்டர் லேண்ட் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துக்குள்ள அதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ சொல்ல அவனும் வாங்க மாஸ்டர் அது வந்து அது இருக்குதான், பட் இருந்தாலும் நீங்க நான்கு கூட்டணியில சேர்றேன்னு சொல்லுங்க, நாங்க உங்களை கண்டிப்பா அந்த விஷயத்த சொல்றேன்ற மாதிரி சொல்ல, சரி இங்க வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். அடுத்த நிமிஷமா அவன் கிளம்பி போய்கிட்டு இருக்கான். பொப்பா தம்பி போய் இருக்கிற வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ அடிச்சு துரத்திருப்பான் போல. இந்த பக்கம் அவன் நடந்து வந்துகிட்டு இருக்க திடீர்னு ஒரு எனர்ஜி அவனை கிராஸ் பண்ணி போகுது. டியான் உனக்கு இந்த விதிமுறைகள் பத்தி தெரியாதா? நான்கு கூட்டணிகள்ல அவன் சேரலனா அவன் கண்டிப்பா இறக்கணும், அது தெரிஞ்சுதான் நீ இன்னமும் இந்த இடத்துக்குள்ள இருந்து விலகி வந்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. முன்னாடி இன்னும் ரெண்டு பேர் வந்து இறங்குறானுங்க. நாசைன்னு சொல்ற லாஸ்ட் ஸ்டேஜ் மூத்தவர்களோட எல்லா இன்டென்ட்டையும் புரிஞ்சுக்கிட்டு அவன் ஒரு சிற்பத்தை செதுக்கி வச்சிருக்கான். ஏஜ் இன்டென்ட்டே தெரிஞ்சப்ப உங்களை அழிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அட உனக்கும் பயம் வந்துருச்சா? அவனோட ரிலீம்ல தான் நாங்களும் இருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஸ்வாட் ஃபார்மேஷன் தெரியும் லீடரோடது. இந்த சும்ப பையன் பயந்தா கோலியா இருக்கான், விட்டுட்டு வாடா கிளம்புவோம் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கானுங்க.
அப்படியே அந்த இடத்துக்குள்ள வந்து இந்த பக்கம் ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்க ஹீரோவுக்கு எல்லா காரியங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சடனா மேல வரணுங்க அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்க சொன்ன அந்த ஸ்வாட் ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்றானுங்க. இவங்க உருவாக்குற ஃபார்மேஷன் இவங்களோட லார்டோட ஃபார்மேஷனா இந்த பக்கம் ஹீரோவோட வீட்டை தான் அவங்க டார்கெட் வச்சிருக்காங்க. இங்க் ஸ்வாட் ஃபார்மேஷன் ஆக்டிவேட்னு சொன்ன அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் ஃபார்ம்ல ஒரு இங்க் எனர்ஜி மாதிரியானது உருவாக அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய லேசர் பீம் மாதிரி ஹீரோட வீட்டுக்கு நேரா வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்குள்ள எனர்ஜி ஃபோர்ஸும் அதிகமா இருக்கு. உள்ளுக்குள்ளார பெரிய ஸ்வாட் ஒன்று உருவாகுது, கிறிஸ்டல் ஸ்வாட் மாதிரி. ஆனா ஹீரோவா எதையும் கண்டுக்காம இந்த பக்கம் பார்த்தா ஒயின் குடிச்சுக்கிட்டு ஒயின் பாட்டில வைக்கிறவனும் சுமார் முப்பது வருஷங்கள் ஆயிடுச்சு. முப்பது வருஷங்களா நான் எதுக்காகவும் என்னோட சக்திகளை உபயோகப்படுத்தல, நான் இப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்த விட்டு கூட அசையாம தலையை தூக்க அவனோட அந்த ஃபார்மேஷனை பிரேக் பண்ணக்கூடிய அந்த எனர்ஜி போன அடுத்த நிமிஷமே மூணு நாசைன் சோழ சேர்ந்த மாஸ்டர் அவங்களோட ஃபார்மேஷன், அது மட்டும் இல்லாம அவங்களோட லார்டோட ஃபார்மேஷன் இது சுக்குனரா உடையுது. அந்த இடமே அப்படியே ஸ்டன் ஆகி நிக்க. இன்னொரு பக்கத்துல அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ வர வந்த அடுத்த நிமிஷமே ஒயிட் ஹேர் ஃபுல்லா அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட பிளாக் ஹேரா மாறுது. ஹீரோ தன்னோட பழைய ஃபார்முக்கு வர மேல போன அடுத்த நிமிஷமா ஒரு எனர்ஜி ஃபோர்ஸ் எல்லாரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து மண்டிட்டுக்கிட்டு இருக்க என் ஸ்டேஜில் தான் இருக்கான். இவெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி சொன்னவனுங்க அந்த இடத்துக்குள்ள இருந்து கதற ஆரம்பிக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோ உடஞ்ச அந்த ஸ்வாட் ஃபார்மேஷனை திரும்பி கிரியேட் பண்றான். அடே உண்மையாலே யாரா நீ, எப்படா உன்னால இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உருவாக்குற அந்த ஸ்வாட் ஃபார்மேஷன் யூஸ் பண்ணிக்கிட்டு யாருன்னு தெரியாதவன் மேல கை வைக்கிறது ஆபத்தான விஷயம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு ஹீரோ இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து கொல்றான். ரெண்டு பேரும் இறந்துட்டானுங்க. ஒருத்த மட்டும் அந்த இடத்துக்கு வந்து தப்பிக்க ட்ரை பண்றான். அம்ப்ரெல்லா மாதிரியான ஒரு ட்ரெஷர் யூஸ் பண்ணி தடுத்து ஓடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம செத்த ரெண்டு பேரோட கோரை எடுத்து ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து சுத்தமாவே டெஸ்ட்ராய் பண்ணி விட்டுறான். இன்னொரு பக்கம் பார்த்தா அது வந்து தப்பிச்சுமா ஐயோ ஐயோ என்ன விட்டுருங்க அப்படின்ட்டு ரத்தம் வந்து எடுத்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்க முன்னாடி அந்த இடத்துக்குள்ள இருந்து கரெக்டா ஊட்டாயின வந்து நின்னுக்கிட்டு இருக்கான். மரியாதையா இடத்த விட்டு விலகுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல இவனை அவன் லாக் பண்ணிடுறான். அடே ஊட்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வாங் சீனியரை எதிர்த்தது உன்னோட தப்புடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றவன் மொத்தமாவே அவனை கொல்லு தர்றான். அந்த இடத்துக்குள்ள அவனோட சாம்பல் கூட மிஞ்சல. அதே சமயத்துல ஹீரோ இந்த இடத்துக்குள்ள இருந்து இறங்கி இப்ப திரும்பியும் பொறுமையா நடந்து வந்துகிட்டு இருக்காப்ல. ஹீரோ திரும்பியும் தன்னோட பழைய ஃபார்ம் எடுத்துட்டான். அது மட்டும் இல்லாம முன்னாடி ஊட்டாய் வந்து நின்னுக்கிட்டு இருக்க அவனும் மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கான். நோ நேஷனை சேர்ந்தவங்க அவனை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வந்து கப்பை கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான். நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கடா அப்படின்ட்டு மனசுக்குள்ளே இனிமேலும் வாங் பிரதரை எதிரியா பாக்குறது நல்லது கிடையாது, நண்பனா பாக்குறது மட்டும்தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் கட்டையை போட்டு எரிச்சுக்கிட்டு ஹீரோ உள்ளுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு இருக்கான். சரபுரன் டோரை திறந்துக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து வயசானோ வந்துகிட்டு இருக்காரு. எப்பா பாப்பா என்ன குளிர் என்ன குளிர் என்ன பண்றது, படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அடிச்சு மாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம எந்திரிச்சு வந்துட்டேன் தூக்கத்தை கழிச்சு விட்டாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவும் என்னங்க சீனியர் ட்ரிங்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்க, ஆஹா நல்ல மரியாதை தெரிஞ்ச ஒரு பையன், அப்புறம் நான் சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னால இந்த சிக்கன் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது சரி அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்ல. ஹீரோ அவரே குறுக்குறுன்னு பாக்குறான். அவரோட முதுகெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனி அப்படியே கிடக்கு. அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உருகிக்கிட்டு இருக்கு. தம்பி வாங்கலிங்க பார்த்து ஜாக்கிரதையா இரு, நீ சீக்கிரத்துல டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையணும், அப்படி இல்லைன்னா வச்சுக்கேன் நீ கூடிய சீக்கிரத்துல செத்துருவ. ஏன்னா நான்கு கூட்டணியில எக்கச்சக்கமான குழப்பம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொல்ல ஹீரோவும் உங்களுக்கும் அதை பத்தி தெரியுமா சீனியர்? ஓ நீ அதுவா அதை பத்தி கேக்குறியா,
அது ஒன்றும் காரணம் இல்ல பெருசா, அது ஒரு மழை ஃபர்னஸ் தான் காரணம்ன்ற மாதிரி சொல்ல ஹீரோவுக்கு அவர் சொன்ன உடனே அந்த விஷயம் ஞாபகம் வருது. என்ன ரெயின் ஃபர்னஸா, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லும்போது தான் அந்த இடத்துக்குள்ள இந்த ரெயின் ஃபர்னஸை ஒப்படைச்சது உங்களோட இளவரசனை நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். யாரு நம்மளோட ஊட்டாய் சொல்லிட்டு போயிருப்பான். அதுக்கோசரமா நேஷன் நேஷனுக்கு சண்டை அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு அந்த ஃபர்னஸை பத்தி தெளிவா தெரியாதுல்ல, அவனோட மழைகள் மூலியமா தான் இந்த ஃபர்னஸ் உருவாகும். இந்த ஃபர்னஸ் உருவாகிறது இயற்கையின் மூலியமா, இது எந்த ஒரு விளைவுகளையும் தராது. ஆனா இதை எடுக்கிறவங்களால இம்மார்டல் ரிலீமுக்குள்ள என்ட்ராக முடியும். இடி, மின்னல், காற்று, மழை அப்படிங்கிற நாலு வழிகள் மூலியமா தான் இதுக்குள்ள பயணிக்க முடியும். அது ஏன்ஷியன் இம்மார்டல் ரிலீமா அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க. வயசானவரோ உனக்கு இது மேல ஆசை இல்லையா, இருந்தாலும் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. அந்த ரிலீம்ல இருந்த எல்லாருமே போர் மூலியமா இறந்துட்டாங்க. இப்ப ஏன்ஷியன் இம்மார்டல்ஸ் இல்லைன்ற மாதிரி சொல்ல ஹீரோவோ எனது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இருந்து கேட்க, ஏன்ஷியன் இம்மார்டல்ஸ் மட்டும் இல்ல, ancient immortal realm, ancient gods யாருமே கிடையாது. அவங்க எல்லாருமே இந்த இடத்துக்குள்ள இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமுக்கு மேல இருக்கக்கூடிய ஆட்களை பார்க்கறதுக்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாம அவங்களால ஏன் உயர முடியல, ஏன்னா உயரத்துக்கான வழி இல்லை, அதனாலதான் இது கைவிடப்பட்ட கிரகமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த நான்கு கூட்டணிகள் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து தாத்தாவோ ஒரு மிகப்பெரிய கதையே உருவாக்க இம்மார்டல் ரிலீம் அழிஞ்சிருச்சு, அப்புறமும் எதுக்காக அந்த ஃபர்னஸை எல்லாரும் தேடுறாங்கன்ற மாதிரி கேட்க, நான் முதல்ல சொன்னல இடி, மின்னல், காற்று, மழை இது நாலுமே இம்மார்டல் ரிலீமை ஓபன் பண்றதுக்கான ஒரு ஒரு கீ மாதிரி, அது எல்லாத்தையும் இணைக்கும்.
ஹீரோ
இந்த நேரத்துல இம்மார்டல் ரிலீம் திறக்கப்படும். அந்த இடம் அழிஞ்சிருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள நிறைய இன்ஹெரிடன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்குள்ள இன்ஹெரிடன்ஸையும் தாண்டி இம்மார்டல் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி அது ஒன்றும் சாதாரணமானதுலாம் இல்ல. டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம்ல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் தன்னோட சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையணும்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு முக்கியமான வாய்ப்புகள் தேவைப்படுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க எந்திரிக்கிற ஹீரோ அடுத்த நிமிஷமே, சீனியர் உங்களோட புரிதல் இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டது. அது மட்டும் இல்லாம நிகழ்காலங்கள், கடந்த காலங்கள், எல்லா காலத்தை பத்தியும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்க ஒரு அற்புதமான மனுஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, போதும் போதும் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பாராட்டு கிடைச்சிருக்கு, ஆனா நான் வேற ஒரு விஷயத்துக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஒரு சிலைக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இந்த சிலையாவ கிட்ட கொடுத்தா அவ எப்படி என்ன மறப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹாங்பெங் சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு லேடியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோ கிட்ட அவரோட சிலையை செதுக்க சொல்லிட்டு போனார்ல, அந்த சிலையை தான் கேட்டு வந்திருக்காரு. அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ ஒரு சிலையை செதுக்கி கொடுக்க அந்த சிலையை எடுக்கிறவரோ வாவ் இது ரொம்பவே அற்புதமா இருக்கு தம்பி, உண்மையாலே நீ ரொம்பவே அற்புதமா செஞ்சிருக்க, அழகுல கொஞ்சம் குறை இருக்குதான், பட் இருந்தாலும் என்னோட அழகுக்கு சரி ஓகே பாத்துக்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ சீனியருக்கு பிடிச்ச சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல, எனக்கு இது ஓகே தான், இருந்தாலும் நான் உங்ககிட்ட தொண்ணூத்தொன்பது சிலைகள் இன்னும் செதுக்க வேண்டியது இருக்கு, அதனால நான் உங்ககிட்ட அந்த தலைக்கவசத்தை கொஞ்ச நாளைக்கு கடனா தரலான் இருக்கு. அதாவது நான் உங்ககிட்ட ஒரு தொப்பியை கொடுத்தல, அந்த தொப்பி நீ எங்க போனாலும் என்னால உன்னை கண்டுபிடிக்க முடியும், அதுக்கோசரம் நான் அதை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் சரியாடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சீனியர் சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள சீனியர் உங்களோட நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி, அது மட்டும் இல்லாம உங்களை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இடத்துக்குள்ள இருந்து போறவரோ இந்த இடத்துக்குள்ள அந்த ஃபர்னஸ் மட்டும்தான் இந்த சண்டை நடக்குதான்னு கேட்டேன்னா அது மட்டும் கிடையாது, இந்த நகரத்தை ஆக்கிரமிக்கிறதும் அது ஒரு காரணம் தான். அதனால தான் சொல்றேன், பார்த்து ஜாக்கிரதை. நாசைன் சோல் ரிலீம் அப்படிங்கிறது ரொம்பவே வலிமையானதுலாம் கிடையாது. நிறையத்தை பார்க்க போற டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமா சீக்கிரத்துல அடே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து கிளம்புறாரு. லாஸ்ட்ல ஸ்கிப் பண்ற போறீங்க, இந்த டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமை பத்தி நான் சொல்றேன் கடைசியில. அப்படியே அடுத்த சீன்ல தான் காமிக்கிறாங்க. ஹீரோ டோரை ஓபன் பண்ணிக்கிட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கான். வெளியே திரும்ப அந்த இடத்துக்கு வந்து பணிகள் தான். இதுக்கு மேல ஹீரோ இவன் வாழ்ந்துட்டு இருந்த அந்த நார்மல் லைஃப்ல இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்டிங்ல இருக்க மாதிரி அந்த கில்லிங் வைப்ல இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. வாங்களே, என்னோட காலங்கள்ல பல விஷயங்கள் நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நான் தான் என்னோட மரணமும் கூட. வாழ்க்கையோட ஆரம்ப கட்டத்துல எனக்கு ஒரு மாஸ்டர் கிடைச்சாரு. அவரு சாதாரணமான ஆள் இல்ல, ரொம்பவே சக்தி வாய்ந்தவர்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாம அவரு என்ன ஒரு நோக்கத்துக்காக சேர்த்திருக்காரு. அந்த நேரத்துல நான் அவரை கொல்ல வேண்டியதா போச்சு. அதன் பிறகு என்னோட அந்த கில்லிங் வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் கொன்னது எல்லாமே காரணமற்ற செயல் தான். இருந்தாலும் நான் அவங்களை ஒரு கட்டத்துல நான் என்ன பண்ணேன், நானூறு வருஷங்கள் என்னோட பகை தீர்ற அளவுக்கான ஒரு பெரிய கொலையை பண்ணி அது பண்ணதுக்கு அப்புறம் இந்த கொலை அப்படிங்கிறது என்னை சுத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. நானூறு ஆண்டு காலங்களுக்கு அப்புறமும் நான் திரும்பி கொலைகளை தான் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு விதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த மரணம் அப்படிங்கிறது அது நான் தான். மரணத்தை நிராகரிச்சு வாழணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கை முறை கிடையாது. இந்த கில்லிங் ஆராக்கெல்லாம் என்னை சுத்தி உருவாக்கிட்டு இருக்கிறது, நான் போற இடத்துல பல மரணங்கள் நடக்கிறது, இதுக்கு எல்லாமே காரணம் நான் ஒரு சாதாரண மார்டல் அப்படிங்கிறதுனால இல்ல, நான் ஒரு ஈவில் இம்மார்டல் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு தான் செதுக்குனா அந்த எல்லா பொம்மைகளையும் தன்னோட உடம்புக்குள்ள எடுக்க ஆரம்பிக்கிறான். பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ உள்ள இருக்கக்கூடிய எல்லா ஈவில் ஆராக்களையும், அதாவது இத்தனை நாட்களா வெளியே கடிச்சு வச்சிருந்த மொத்த ஈவில் எனர்ஜி தன்னோட உடம்புக்குள்ள ஏத்துக்க அந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய சீல் மாதிரி உருவாக்குது ஹீரோ உருவாக்கான அந்த சிலைகள் மொத்தமாவே அப்படியே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து அப்சர்வ் பண்ணி தன்னோட உடம்புக்குள்ள வச்சுக்கிறான்.
அதை
போகும்போது என்ன சொல்றானா, வாழ்க்கையும் நான் தான் அழிவும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ற ஹீரோ வானத்துக்கும் கீழே ஒரு உலகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து புரிய வைக்கணும்ன்ற மாதிரி ஒரு தாட்டுக்கு வர அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து மாமா வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. குட்டி பையன் அந்த இடத்துக்குள்ள ஸ்னோ மோல ஓடி வந்துகிட்டு இருக்கான். திரும்பி பாக்குற ஹீரோ கிட்ட மாமா இந்த பெல்ல வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்குள்ள பார்த்த முதல் சீன் இப்படி தானே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பினா மாமா வைன் இருக்கே வாங்க குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இருந்து குரல் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் இந்த மார்டல் வேர்ல்ட்ஸ்ல ஹீரோ என்னென்னலாம் அனுபவிச்சானோ அந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த நான்கு கூட்டணியா கூட சேரணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம் கிடையாது, இருந்தாலும் நான் என்னோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த மனுஷ உலகத்துல எனக்கு பல நினைவுகள் இருக்கு. இந்த முப்பது ஆண்டு காலங்கள்ல நான் நிறைய விஷயத்தை அனுபவிச்சுட்டேன். நீ இதுக்கு மேல நான் என்னோட சந்தோஷத்துக்காக என்னோட சுய இன்பத்துக்காக இந்த இடத்துக்குள்ள பண்ண போற எல்லா விஷயங்களும் அது எந்த அளவுக்கு கொடூரமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ எந்திரிக்கிறான். அதாவது கூட்டணிகளோட தொடர்புகள் இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாம ஹீரோ இந்த இடத்துக்குள்ள இந்த நாட்டை பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். அதாவது ஹீரோவை சேர்ந்தவங்களை பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஒரு நாட்டுக்கு வந்திருக்கு. இது எந்த வகையில பூந்து எந்த வகையில வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அதே சமயத்துல வேற ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள குட்டி பையன்லாம் படுத்து தூங்கிட்டு குளிர்ல பயங்கரமா ஓதிக்கிட்டு இருக்கா. ஏன்டா இன்னும் தூங்காத இருக்க அப்படிங்கிற மாதிரி சைட்ல இருக்கவங்கலாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட் எபிசோடுக்காக வெயிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம divine transformation realm, soul transformation realm difference யாருக்கும் புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், இடையில அடிக்கடி டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை உள்ள கொண்டு வரவே நான் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படின்ட்டு நார்மலா ஷார்ட் ஃபார்மா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன்.
முத முதல்ல ஹீரோ நாசேன்னு சொல்லிட்டு ரிலீம் அடையும் போது அந்த இடத்துக்குள்ள என்ன பண்ணியிருப்பான், அவனுக்கு ஒரு க்ளோன் பாடியை உருவாக்கி அந்த க்ளோன் பாடியை கோர் ஃபார்மேஷன் ரிலீமுக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம கோர் ஃபார்மேஷன் ரிலீமுக்கும் மேலேயும் ஒரு ரிலீம் அச்சீவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஹீரோ வந்து நாசேன்னு சொல்லிட்டு ரிலீமுக்குள்ள என்டர் ஆயிருப்பான்.
ம
ஒரு சில எபிசோட்லேயே நான் அதை பத்தி கடைசியில சொல்லியிருப்பேன், பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் அந்த இடத்துக்குள்ள எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த இடத்துக்குள்ள இப்போ ஹீரோ டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையணும்னா அதுக்கு முன்னாடி இன்டென்ட் ரிலீம் அப்படிங்கிற ஒரு ரிலீமை கண்டுபிடிச்சு ஹீரோ புரிஞ்சுக்கணுமா?
அந்த
டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமை புரிஞ்சுக்கிட்ட உடனே ஹீரோ சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமுக்கு அப்கிரேட் ஆகலாம். ஆனா இதுலயும் ஒரு சிக்கலுங்கிற மாதிரி அதுக்கு அந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒரு எனர்ஜி அப்படி தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது இமார்டல் எனர்ஜி தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் மத்தவங்கள டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைஞ்சாங்களே அவங்களாம் எப்படி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி எனக்கு தெரியல. அதை பத்தி அது மட்டும் இல்லாம அவங்களும் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஹீரோ ஸ்டார்டிங்ல பார்த்த எல்லாருமே சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அப்படின்ற மாதிரி தான் எல்லா எல்லாத்துலயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப ஹீரோ எதிர்த்தவங்க இல்ல ஒரு சில வந்து டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹீரோவால டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமோட பீக்கு லாஸ்ட்லாம் எதிர்க்க முடியல. அப்புறம் எப்படி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமஸ்லாம் கொன்னா எனக்கு பட் இது புரியல.
இல்ல
பட் போக போக தான் இதை பத்திலாம் தெரியும். ரிலீம்ஸை இன்னமும் தெளிவா இவங்க அதையும் மென்ஷன் பண்ணல. சரி ரைட்டு, ஏதாவது குறுக்கு வழியில போகலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வழி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த இடத்துக்குள்ள வயசானவர் சொல்லியிருப்பாரு. எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வளவளன்னு
பேசிக்கிட்டு இருக்கிற சந்தேகத்துல நானும் இன்னும் ரெண்டு சந்தேகத்தை உருவாக்குறேன்னு நினைக்கிறேன். போக போக எல்லாமே தெளிவா புரிய ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட சந்திப்போமா. அது வரைக்கும் பை காய்ஸ்.